வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரி நிகழ்ச்சியில ஒரு தைரியமான குழந்தைய பத்தி சொல்ல போறேங்க. காசால ஆயிரக்கணக்கான குழந்தைங்க சோறு இல்லாம செத்துக்கிட்டு இருக்கு. கடைசி குழந்தை சாகுற வரைக்கும் உள்ளதான் சோறு அனுப்ப மாட்டேன்னு இஸ்ரேல் வெளிப்படையா அறிவிச்சிருக்கு. இந்த அறிவிப்பு, இந்த தடை, இந்த ராணுவம், இந்த போர் விமானம், இந்த ராக்கெட்டு, இந்த இதெல்லாம் தூக்கி துச்சமா எரிஞ்சிட்டு ஒரு சின்ன குழந்தை, சுற்றுச்சூழல் ஆர்வலர், உணவுப் பொருள்கள் நிரப்பிய கப்பலோட நீ என் மேல குண்டு போட்டுறா பாப்போம் அப்படின்னு கிளம்பி காசாவுக்கு போயிருக்குன்னா எவ்வளோ பெரிய வேலை நடந்திருக்குன்னு பாருங்க. ஸ்வீடனை சேர்ந்த கிரேட்டா தன்பர்க் அப்படின்னு ஒரு குழந்தை வெறும் 9ஆம் படிக்கும் போது, அதாவது 2019ல 9ஆம் படிக்குது அந்த குழந்தை. அப்ப ஆரம்பிச்சது சுற்றுச்சூழலுக்கு ஆதரவாக போராட்டத்தை. உலகம் முழுவதும் அந்த சுற்றுச்சூழலுக்கு ஆதரவான போராட்டத்திலே இந்த குழந்தைக்காக லட்சக்கணக்கானோர் பங்கேற்று உலகம் முழுவதும் அதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த சுற்றுச்சூழலுக்கு ஆதரவா போராடுற இந்த குழந்தை தான் கிரேட்டர் தன்பெர்க். இந்த பொண்ணு தான் மனசு உடைஞ்சு பேசி இருக்கிறாங்க. என்னவா, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ஆயிரக்கணக்கான குழந்தைகள் செத்து இருக்கு. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், 48 மணி நேரத்துல 14,000 குழந்தைங்க சாக போகுதுன்னு. செத்து முடிஞ்சிச்சு. நேத்து உணவு வாங்க போன இடம் 3 நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு உணவுப் பொருள் கொடுக்கறதுக்கு ஐநா கொண்டு வந்து குடுக்குறாங்க. ஒரு 3 நேரம் சாப்பிடறதுக்கு ஒரு அரை வயித்துக்கு கஞ்சி குடுக்குறாங்க. அதை வாங்க போன கும்பல் மேல குண்டை போட்டான். அதுல நிறைய குழந்தைகளும் பெண்களும் இறந்து போயிட்டாங்க. ரொம்ப மோசமான கேடுகட்ட கும்பல் தான் இஸ்ரேல் கும்பல். இதெல்லாம் ஐநா இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அமெரிக்கா தன் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி இஸ்ரேலை பாதுகாத்துட்டு இருக்கு ஆயுத வியாபாரம் நடத்துறதுக்காக. இதுவரையும் $3 ட்ரில்லியன் ஆயுதம் வித்துருச்சு இஸ்ரேல்கிட்ட. அப்புறம் நான் கூட தானே நிப்பேன், நிக்குதுங்க. இந்த சூழ்நிலையில தான் ஐநா சபை ரொம்ப கண்ணீரோட ஒரு விஷயத்த சொன்னாங்க. இந்த குழந்தைங்க பூரா சாக போறாங்க, அங்க பெரிய ஜினோசைட் நடக்க போகுது, ஒரு இன அழிப்பு நடக்க போகுது, கண்ணுக்கு முன்னாடி குழந்தைங்க சாக போறாங்கன்னு ஐநா சபை பதறி அறிக்கை வெளியிட்ட உடனே இந்த பாப்பா இப்ப 22 வயசு தொடங்கி இருக்கு, 21 வயசுன்னு வைங்க. இந்த பாப்பா என்ன பண்றா அப்படின்னா, ஒட்டுமொத்தமா இந்த காசாவுக்கு உணவு கொடுக்கும்னு நினைக்கிற அத்தனை தொண்டு நிறுவனங்களை இணைச்சு இத்தாலியில இருந்து ஒரு கப்பல் நிறைய உணவுப் பொருள்களை ஏத்திக்கிட்டு, அதுலயும் குறிப்பா பிரான்ஸ்ல இருக்கிற சில எம்பிக்களையும் ஏத்திக்கிட்டு, தொண்டு நிறுவன தொண்டர்களை ஏத்திக்கிட்டு ஒரு 12 பேரு கடல்ல கப்பல்ல போக ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எங்க மேல குண்டு போட்டாலும் பரவாயில்ல, நாங்க சாமானிய மக்களினுடைய வயிற்று பசியை போக்குறதுக்காக வருவோம்டா அப்படின்னு முழு கப்பல்லையும் உணவுப் பொருள்களை ஏத்திட்டு இந்த குழந்தையினுடைய தலைமையில ஒரு டீம் கிளம்பி போகுது. முந்த நாள் கிளம்பி போனா இஸ்ரேல் கதறுது பதறுது.
ஏன்னா கை வைக்க முடியாது. கிரேட்டன்பர்க் உலகம் பூரா தெரிஞ்ச ஒரு ஆக்டிவிஸ்ட். அது குழந்தைன்னு நம்ம சொல்றோம், அந்த வயசை வச்சு நம்ம புள்ள நம்ம மக வயசுன்னு. அந்த குழந்தை வலிமை மிக்க குழந்தை. ஒட்டுமொத்த உலகத்தையும் இந்த சூழ்நிலை மாற்றத்திற்கும் இந்த சூழ்நிலையை சரியாக்குறதுக்குமான ஒரு இயக்கத்தை தோற்றுவித்து உலகத்தை ஒருங்கிணைக்கிற குழந்தை. சும்மா உட்கார்ந்துட்டு லாலிபாப் சாப்பிட்டுட்டு இருக்கிற குழந்தை கிடையாது. அடிச்சு போறா. ஒரு இத்தனை பெரிய ராணுவத்தை எதிர்த்து ஒட்டுமொத்த ராணுவத்துக்கும் எதிராக நின்னு சமூக நீதியோடு பசின்னு நினைக்கிற குழந்தைகளை காப்பாற்றுன்ற வெறியோடு நீ என்ன வேணாலும் பண்றா, என்னை பண்ணி பாடுறா அப்படின்னு துணிச்சலா கடல்ல போறா. கடல்ல போகும்போதுதான் சுத்து போடுது இந்த இஸ்ரேல் ராணுவம். இஸ்ரேல் ராணுவம் சுத்து போட்டு கொஞ்ச நேரத்துல எந்த தகவலுமே இல்ல, கிரேட்டன்பர்க் கடத்தப்பட்டார் அப்படின்னு ஒரு செய்தி உலகம் பூரா பரவுது. அது தீ பரவுதல் மாதிரி பரவுது, உலக நாடுகள் பூரா களத்துல இறங்குது. இந்த கிரேட்டன்பர்க் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன அசம்பாவிதம்னாலும் இஸ்ரேல் அவ்வளவுதான் முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் இஸ்ரேல் அறிக்கை வெளியிடுது, நாங்க கைது செய்திருக்கிறோம். வெக்கமா இல்ல? ஒரு பச்சை குழந்தை, 21 வயசு குழந்தை, உங்க ஆயுதங்களை எல்லாம் துச்சமா நொட்டாங்கையில தட்டிட்டு என் கண்ணு முன்னாடி ஒரு கூட்டம் பசியால சாகுதுடா, அதை பார்க்கவே என்னால முடியாது, நான் மனிதர்களை நேசிப்பவள்னு கிளம்பி போயிருக்கா. தடுத்து நிறுத்தி கைது செய்திருக்கிறது இஸ்ரேல். அந்த உணவுப் பொருளை சேர்த்து கைது பண்ணிருக்கு. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், காசாவினுடைய எல்லை முழுவதும் உணவுப் பொருள்களும் மருந்து பொருள்களும் பால் பாக்கெட்டும் நாப்கினும் நிறைஞ்சு கிடக்கு. ஆனா அதை உள்ள கொண்டு போக விடாம இஸ்ரேல் ராணுவம் தடுத்து நிறுத்தி இருக்கு. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! ஒரு சின்ன நாடு ஒட்டுமொத்த ஐநாவையும் ஓரம் கட்டிட்டு உலக நாடுகளை எல்லாம் ஓரமா நிக்க வச்சுட்டு ஒரு இன அழிப்பை செய்யுதுன்னா அதை வேடிக்கை பாக்குறதை விட கேடு கட்டத்தனம் வேற ஒண்ணுமே இல்லைங்க இந்த உலகத்துல. கேவலமான செயலா நான் பாக்குறேன். அவ்வளவு உணவுப் பொருள் கிடக்கும் போது உள்ள குழந்தைங்க சோமாலியா குழந்தைங்க மாதிரி கை கால்லாம் சூம்பி போய் கண்ணுக்கு முன்னாடி கை கால் நடுங்கி செத்துட்டு இருக்கிறாங்க. அதை தடுக்க போன குழந்தைய கூச்சம் இல்லாம அரெஸ்ட் பண்ணிருக்கு இந்த இஸ்ரேல் அரசு. தோழர்களே, எங்கேயோ நடக்குதுன்னு வேடிக்கை பார்த்தோம்னா நாளைக்கு நம்ம வீட்டுல நடக்கும். எங்க நடந்தாலும் மனித உரிமைக்கு எதிராக குரல் கொடுக்கணும். குறைஞ்சபட்சம் இதுக்கு எதிரா ஒரு போஸ்டாவது போடுங்க, அதாவது செய்யுங்க. குறைந்தபட்சம் இந்த குழந்தைக்கு இருக்கிற தைரியத்துல லட்சத்துல ஒரு பங்கு நமக்கு இருக்க வேண்டாமா? உண்மையிலேயே இந்த குழந்தைய நான் பாராட்டுறேன், இவங்க தைரியத்தை பாராட்டுறேன். அதிகாரத்துக்கு எதிராக நிக்கணும் நம்ம பிள்ளைங்க அப்படின்றத பார்க்கும்போது ஒரு கம்பீரமா ஒரு வெறித்தனமான நம்பிக்கை வருது தோழர்களே.